Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.2ல் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை பயன்படுத்தி 408 மற்றும் 170 என்ற எண்களின் மீ போ மா மற்றும் மீ போ வா காண்க. அதாவது அடிப்படை எண்ணியல் தேற்றம் அப்படின்னா தந்திருக்கக்கூடிய எண்களை பகா எண்களாக பிரிக்கணும். அதாவது டா ஃபார்மெட்லேயே பண்ணுங்க, சரிங்களா? அப்படி பிரித்து மீ போ மாவும் மீ போ வாயும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு மீ போ மா கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தந்திருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை சேர்த்தே நான் சால்வ் பண்ண போகிறேன். பாருங்க, 408 அடுத்த 170 ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். அப்போ ஈ 2 4 0ன்னு அப்படி எழுதிருங்க. இனி நா 2 8 கமா. இனி 17ல் 2 8 வாட்டி இருக்குது. 8 2 16, 17லேருந்து 16 கழிச்சா 1. இது இப்போ 10 ஆயிடும். 10ல் 2 5 வாட்டி இருக்குது. ஐ 2 10. இனி இது மட்டும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும், சரிங்களா? அப்போ ஓ 2 2 0 எழுதிருங்க. ஈ 2 4. இது ரெண்டாம் வாய்ப்பாடு போகாது, அதனால அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இது திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஐ 2 10 ஓ 2 2, அது போகாது, அதனால அப்படியே எழுதிக்கலாம். இனி இது மூணாம் வாய்ப்பாடு தான் போகும். அப்போ மூணாம் வாய்ப்பாடு போடலாம். ஓர் 3 3, 5லேருந்து 3 கழிச்சா 2, இது இப்போ 21 மாறும். அப்போ 7 3 21. இது மூணாம் வாய்ப்பாடு போகாது, அதனால அப்படியே எழுதிக்கலாம். இனி பாருங்க, இது ரெண்டுமே 17ஆம் வாய்ப்பாடு போகும். அப்போ ஓர் 17 17, ஐ 17 85. இதை நம்ம இப்போ ஒன்றாக்கிட்டோம். இனி இதையும் ஒன்றாக்கணும். அப்போ அஞ்சாம் வாய்ப்பாடுக்கு போட்டு பார்க்கலாம். 1 அப்படியே எழுதிருங்க. ஓர் 5 5, 1 வாரத்து வரைக்கும் சால்வ் பண்ணணும். இப்போ மீ போ மா இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதை பெருக்கல் போட்டு எழுதிருங்க. 2 இன்டூ 2 இன்டூ 2, அடுத்த 3 இருக்குது 17, அப்புறவு 5 இருக்குது, 1 எழுதணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்க, ஈ 2 4, நா 2 8, 8 3 24, 24ஐயும் 17ஐயும் பெருக்குனா 408ன்னு கிடைக்கும். 408ஐயும் 5ஐயும் பெருக்குனா 2040ன்னு கிடைக்கும். இதுதான் மீ போ மா, சரிங்களா? இனி என்ன கண்டுபிடிக்கணும்? மீ போ வா கண்டுபிடிக்கணும். அதுக்கு ரெண்டு நம்பரையும் தனித்தனியாக சால்வ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு 408, இது ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஈ 2 4 0 நா 2 8, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. ஓ 2 2 0 எழுதிருங்க. இனி ஈ 2 4. ஓகே, இனிமே திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. ஐ 2 10, ஓ 2 2. இனி இது மூணாம் வாய்ப்பாடு தான் போகும். அப்போ ஓர் 3 3, பாக்கி 2, இது இப்போ 21, 7 3 21. இனி 17ஆம் வாய்ப்பாடு. ஓர் 17 17, 1 வந்த உடனே ஸ்டாப் பண்ணிருங்க. இனி அடுத்து என்ன நம்பர் இருக்கு? 170, அதையும் எழுதிக்கலாம். 170, இது ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். 8 2 16, பாக்கி 1, இது இப்போ 10. அப்போ ஐ 2 10. அப்புறம் இது 17ஆம் வாய்ப்பாடு தான் போகும். ஐ 17 85. இனி இது அஞ்சாம் வாய்ப்பாடு. ஓர் 5 5. இப்போ 408 எப்படி எழுதலாம்? சைடில் இருக்கக்கூடியதை எழுதிக்கோங்க. 2 இன்டூ 2 இன்டூ 2 இன்டூ 3 இன்டூ 17. அடுத்த 170, அதை எப்படி எழுதிக்கலாம்? 2 இன்டூ 17 இன்டூ 5. இப்போ மீ போ வா கண்டுபிடிக்கலாமா? மீ போ வா எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் எழுதணும். இப்போ பாருங்க, ரெண்டு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஒரு வாட்டி தான் ரெண்டு இருக்கு, சரிங்களா? சேமானா ஒரே ஒரு ரெண்டு மட்டும் இங்கே சேமா இருக்கு. அப்போ அந்த ரெண்டை மட்டும் எழுதிருங்க. இனி 17 இங்கே இருக்கு, அங்கே இருக்கு. அப்போ இந்த ரெண்டு நம்பர் தான் இங்கே சேமா இருக்கக்கூடியது. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கிருங்க. பெருக்குனா என்ன கிடைக்கும்? 34ன்னு கிடைக்கும். இதுதான் இதோட மீ போ வா. அப்போ மீ போ வாயும் மீ போ மாவும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.